எனக்கு விருப்பமான ஒரு கவிதை. இந்த கவிதை எதை பற்றியது அப்படின்னா, ஒரு பீடியை பற்றியது. பீடி குடிக்கிறாங்க இல்லையா, பீடியை பற்றின கவிதை அது. இதை எழுதியவருடைய பெயர் கல்பற்றா நாராயணன், மலையாளத்தினுடைய மிக முக்கியமான ஒரு கவிஞர். அவர் எழுதியிருக்கார். அந்த கவிதையை தமிழில் ஜெயமோகன் மொழிபெயர்த்து போட்டிருக்கிறார். அந்த கவிதையினுடைய தலைப்பு இன்னும் ஓர் இழுப்பு. பீடி குடிக்கிறவங்க இழுப்பாங்கல்ல, அதான் தலைப்பு. எதையெல்லாம் கவிதை தொடுகிறதோ அதெல்லாமே மைடாஸ் தொட்ட தங்கம் மாதிரி மாறிடுது. அதான் ஆச்சரியம். கவிதை ஒரு பீடியை தொட்டா பீடி உடனே கவிதையினுடைய ஒரு பொருளாக மாறிடுது. என்னெல்லாம் உலகத்தில் கவிதையில் எழுதப்பட்டிருக்கு, ஆனால் ஒரு கவிஞன் ஒரு பீடியை பற்றி ஒரு கவிதை எழுதுறான். நல்லா பாருங்க. போலீஸ் வருகிறதா என வலம் இடம் நோக்கி இழுப்பதா வீசுவதா என தயங்கிய என்னிடம் குரல் தாத்தி பீடி சொன்னது. இந்த பீடி போலீஸ் வருதான்னு பார்த்து கீழே அணைக்க பார்த்தவனை பார்த்து பீடி சொல்லுதான், இப்படி வெட்கம் கட்டு என்னால் வாழ முடியாது. ஒரு காலத்தில் துணிச்சலின் அடையாளமாக இருந்தவன் நான். தயக்கமே இல்லாமல் வாழ்ந்தவர்களினுடைய உதடுகளில் தான் கனன்றேன். நடுராத்திரிகளும் காட்டு வழிகளும் எனக்கு தெரியும். என் வெளிச்சத்தில் ஒற்றையடி பாலங்கள் துலங்கின. அன்றைக்கெல்லாம் இலக்குகளுக்கு ஐந்தோ எட்டோ பீடியின் தொலைவுதான். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகுதுன்னா எத்தனை பீடி குடிக்கிறதுங்கிறதான் அளவு. சுவரெழுத்திற்கும் சுவரொட்டி ஒட்டவும் பாட்டு எழுதவும் நான் உடன் இருந்தேன். எங்கெல்லாம் படம் வரைகிறாங்களோ, எங்கெல்லாம் சுவர் எழுத்து எழுதுகிறார்களோ, பாட்டு எழுதுகிறார்களோ, அவர்கள் பீடி குடிச்சிட்டே இருந்தாங்க. மாற்றத்திற்கு துணையாக இருந்தேன். கையூரிலும் புல்பள்ளியிலும் கை சுடுவருவது வரை எரிந்தேன். அங்கெல்லாம் தொழிலாளர்கள் போராட்டம் பண்ண இடம். அங்கே அந்த போராடுகிற தொழிலாளர்கள் கடைசி பீடி இணைகிற வரை போராடினாங்க. நாடக அரங்குகளுக்காகவும் திரைச்சங்கங்களுக்காகவும் நான் துயில் நீத்தேன். அங்கெல்லாம் விடிய விடிய மக்கள் வேலை செய்தாங்க. அவங்க இந்த பீடியை பிடிச்சிருக்கிறாங்க. நான் செயல்படாத அமைப்புகள் ஏதேனும் உண்டா அப்படின்னு கேட்குது பீடி. ஏதாவது ஒரு அமைப்பில் பீடி குடிக்காதவனே ஒன்னாவது இருந்தானா அப்படின்னு. குளிரில் வெயிலில் ஆற்றும் பணிகளின் தன்னந்தனிமையில் என்னை தவிர வேறு யார் துணை இவர்களுக்கு? அன்றெல்லாம் என்னை ஆளை இழுத்து பையன்கள் ஆண் மகன்களா ஆனார்கள். ஒரு அடலசன் பையன் பீடி குடிச்சானா அவன் பெரிய ஆளாயிட்டான்னு அர்த்தம். திருடி இழுத்த பெண்கள் கூட விடியும் வரை உயர இருமி சாகசமெல்லாம் எளிதல்ல என்று புரிந்து கொண்டார்கள். எல்லா தவறான பாதையிலும் நாங்கள் நடந்தோம், அக்காலத்திய ரயில்களைப் போல. புகைந்த கொல்லி கொல்லியே நான் சொத்தில் பங்கு கேட்டு வேட்டி மடக்கி கட்டி முற்றத்தில் நின்றிருந்த இளைஞன் கையில் கூட நான் புகைந்தேன். சொத்து கேட்டு போய் வீட்டில் சண்டை போட போறவங்க கூட ஒரு பீடியோட தான் போய் நின்று சண்டை போட்டான். கூலி கூட்டித்தர கோரி சென்றவனுடைய மடியில் இருந்து நான் அவனுக்கு ஊக்கம் அளித்தேன். சம்பளம் கேட்டு கூடி சண்டை போட்டவங்களுக்கெல்லாம் தீண்டாமையும் ஆசாரங்களையும் கூட நான் புகையிட்டு ஓட்டியிருக்கிறேன். இறுதியாக ஒரு இழுப்பு இழுத்த பின்பு நடிகர்கள் மேடையில் நடிக்க சென்றார்கள். நடிகர்கள் உள்ள போறதுக்கு முன்னாடி கூட ஒரு கடைசி பீடி அடிச்சிட்டாங்க. பார்வையாளர்கள் அரங்கில் பீடி புகைத்தார்கள். தொழிலாளிகள் எங்களை வேலைக்கு எடுத்து சென்றார்கள். எல்லா முடிவெடுக்கப்பட்ட இடங்களிலும் எங்களுக்கும் ஒரு சிறு பங்கு இருந்தது. நீ கொடு என்று வருங்காலத்திடம் கடந்த காலம் கேட்டது. ஒரு புகைக்காக கெஞ்சியவர்கள் உண்டு. நீங்கள் இன்று அனுபவிக்கும் அத்தனை வெற்றிகளுக்கும் எரிந்து அணைந்த நான் இருந்தேன். உண்மைதான், நான் ஒரு கெட்ட பழக்கம்தான். ஆனால் ஆறுதல் இல்லாத மானிடனுக்கு கெட்ட பழக்கங்களைப் போல தோல் தோள் சேரும் வேறு தோழர்கள் உண்டா? பிணத்திற்கு காவல் நிற்கும் போலீஸ்காரன், தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட தனியாள், பங்கிட எவரும் இல்லாதவன் என்று உறுதியும் சஞ்சலமும் இல்லாதவர்களுக்கு நான் தானே துணையாக இருந்தேன். வே பலரையும் வேட்டையாடிய அதே சட்டம் இன்று என்னையும் வேட்டையாடுகிறது. பார்த்தாயா, பீடி நிறுவனங்கள் எல்லாம் இன்று வண்ண கடைகள் தயாரிக்க தொடங்கிவிட்டன. கேட்கிறாயா அந்த குரலை? இப்படி புகைப்படுத்து புகைப்பிடித்து வீணாக்குவதற்கு பதிலாக நீங்கள் ஏன் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கக்கூடாது? ஏன் இந்த மாதிரியான ஒரு சபையில் ஒரு பீடியை பற்றின ஒரு கவிதையை நாம் பகிர்ந்துக்கிடணும் அப்படின்னா, கவிதையினுடைய பாடு பொருள்கள் முன்ன போல எல்லாம் இல்லை. ஒரு காலத்தில் அகம் என்றால் ஆண் பெண்ணை பற்றியது தான் அகம். அகத்துறை பாடல்கள் என்றாலே ஆண் பெண்ணுடைய காதலை பற்றி. இன்று அகம் என்பது ஆண் பெண்ணை பற்றியதல்ல, எல்லாத்த பற்றியும் மனதுக்குள்ளாடி தோன்ற எல்லாமும் அகமாயிருச்சு. புறம் என்றால் போரையும் வெற்றியும் பாடியது. இன்று அந்த புறம் அல்ல, எல்லா புற நிகழ்வுகளும் பாடிடுச்சு. பொருள் மாறிக்கொண்டிருக்கிறது, பாடுகிற குரல் மாறிடுச்சு. ஒரு பாடலின் வழியாக ஒரு சமூகத்தையே சித்தரிக்க முடியுது. ஒரு சின்ன பீடி, அந்த பீடியினுடைய ஒரு குரலில் ஒரு கேரள சமுதாயத்தினுடைய ஒரு நூறு வருட வாழ்க்கையை ஒருவரால் எழுதிட முடியுது. முடிகிறதோட அதுக்குள்ளாடி கேலி இருக்கு, கிண்டல் இருக்கு, சமூகத்தினுடைய பங்கு இருக்கு. இந்த பீடி புகைத்தவர்கள் எல்லாம் எளிய மனிதர்களாக இருந்தார்கள். அவர்கள் போராடினார்கள், அவங்க சம்பள உயர்வு கேட்டாங்க, கடைசி நிமிடம் வரை மேடையில் நின்று நடித்தார்கள். ஆனால் அவர்களிடம் ஒரு பீடி இருந்ததுங்கிற ஒரு சாட்சியம் போல இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு பண்பாட்டில் அது மோசமான பொருள் தான், பீடி தான், கெட்ட பழக்கம் தான், அது ஒத்துக்கிறது. ஆனால் என்னை தவிர அவர்களுக்கு வேறு யார் துணை நின்றீர்கள்னு கேட்குது. அப்படின்னா அது ஒரு பீடியினுடைய குரல் அல்ல, அல்லது பீடி குடிப்பவனுடைய வாழ்க்கையை சித்தரிக்க குரல் அல்ல. எந்த ஒரு அற்ப பொருளை கொண்டுமே ஒரு சமூகத்தினுடைய நூற்றாண்டை காட்டிவிட முடியும். அதுதான் கவிதையினுடைய வல்லமை. அந்த கவிதைக்காக நாம ஒன்று கூடியிருக்கோங்கிறதுல மகிழ்ச்சி. இந்த தருணத்துக்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.